இன்னைக்கு ரத சப்தமி. அமாவாசை முடிந்து 7வது நாள் வரக்கூடிய சப்தமி திதியை தான் ரத சப்தமி அப்படின்னு அழைக்கிறோம். சப்தம் அப்படின்னாலே 7 அப்படின்னு பொருள். சூரிய பகவான் 7 குதிரைகளுடன் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய நாளை தான் நம்ம ரத சப்தமி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் சூரிய உதயத்தின் பொழுது புண்ணிய தீர்த்தத்தில் நீராடுவது ரொம்ப நல்லது. அப்படி புண்ணிய தீர்த்தம் இல்லாதவங்க சூரிய ஒளி படுற இடத்துல வீட்டில் நீராடலாம். எப்படி நீராடணும்னு நான் சொல்கிறேன். 7 எருக்கம் இலையை வந்து எடுத்துக்கோங்க. எருக்கம் இலை வந்து சூரியனுக்கு உகந்த இலையாக கருதப்படுது. அந்த 7 எருக்கம் இலையை வந்து எடுத்து அதில் மஞ்சள் பொடி கலந்த அச்சதியை இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சு அதை வந்து அந்த இலை மேலே வச்சுக்கோங்க. அப்பா இல்லாத ஆண்கள், கணவன் இல்லாத பெண்களாக இருந்தால் அவங்க கூட வந்து கருப்பு எள்ளை வச்சு மஞ்சள் பொடி, பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி கொஞ்சம் வச்சுக்கோங்க, ஆண்களாக இருந்தால் விபூதி வச்சு தலை மேலே அந்த இலையை வச்சு அது மேலே தண்ணியை ஊற்றி நீராடணும். இந்த மாதிரி நீராடும் பொழுது நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் போகும். அது இல்லாமல் செல்வ செழிப்பும் வீட்டில் ஒரு நிரந்தரமான ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இதை ரொம்ப முக்கியமாக நான் நினச்சேன். அதை வந்து நான் பயன்படுற மாதிரி இது மாதிரி தெரியாதவங்க யாருனா இருந்தால் இந்த வீடியோவை பார்த்தா நீங்களும் பயன்பெறணுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு சிலர் குளிச்சிட்ருப்பீங்க, அப்போது வந்து இந்த பரிகாரத்தை பண்ண முடியாது. நாளைக்கு காலையில் கூட சப்தமி திதி இருக்குது, அதனால் நாளைக்கு காலையில் கூட எழுந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். எதுவுமே இல்லாதவங்க இந்த எருக்க இலை கூட எனக்கு கிடைக்கலனா கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு கங்கா தாயே நம்ம சுதேன்னு சொல்லி தலையிலேருந்து கீழே வரைக்கும் ஊற்றி விட்டுருங்க. அதுவே நம்ம எல்லா புண்ணிய நதியிலையும் நீராடின சக்தியை வந்து கொடுக்கும். நீருக்கு அவ்வளவு சக்தி இருக்குது.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.